மனிதன் போல் தான் பிறந்திருக்கிறார். அவர் எப்படி அந்த அது மாதிரி உயர்ந்த எண்ணம், உயர்ந்த சொல், உயர்ந்த செயல், சொல்லும் செயலும் சிந்தையும் உயர்ந்த நிலை இருக்கு. அதுக்கு அவர் என்ன செய்திருக்கிறார்? முத குற்றமற்ற தலைவனை வணங்கியிருக்கிறார். இப்போ ஞானிகள் ஆசா ஞான பண்டிதனோ ராமலிங்க சாமியோ மாணிக்கவாசனோ திருமூல தேவனோ அகத்தீசனோ குற்றமற்றவர்கள். ரெண்டு வகை குற்றம் இருக்கு. ஒன்று பேச்சினால் வரும் குற்றம், செய்கையால் வரும் குற்றம். மற்றொன்று உடல் குற்றம். உடம்பு மாசுபட்ட உடம்பு, இந்த உடம்பே நமக்கு குற்றம். அப்போ இந்த உடம்பு குற்றமா? இந்த உடம்பு தேவையில்லையா? இல்லை. உடம்பு அசுத்தமான தேகம், குற்றம் உள்ளது. குற்றமுள்ள தேகம் இருப்பதனால்தான் மனதில் அறியாமை இருக்கும். அறியாமை தான் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. இருட்டு. இந்த உடம்பின் தன்மையே அறிவை மழுங்கச் செய்யும். இந்த உடம்பின் தன்மை அறிவை மழுங்கச் செய்யும். இருட்டில் கிடப்பான். உடம்பு காரணமாக தான் ஒரு மனிதனுக்கு அறிவு கெட்டுவிடும். அவன் யாராயிருந்தாலும் சரி, சில சான்றோர்களாக இருந்தாலும் மட்டும் திருத்திக் கொள்வார், அவ்வளோதான். ஆனால் பெரிய சான்றோனாக இருப்பான். உடல் குற்றம், உடம்பினுடைய குற்றத்தை, மாசை, அழுக்கை, களிம்பை, வஞ்சகத்தை நீக்க முடியாது. இப்போ ஞானிகள் தேகமாகிய தேகம் என்று சொல்லப்பட்ட இந்த உடம்பை அச அசுத்தம், களிம்பு, அசிங்கம், துர்நாற்றம் உள்ள உடம்பை நீக்கிவிட்டார்கள். குற்றம், அந்த குற்றம் நீங்கினால் மற்ற குற்றங்கள் எதுவுமே இங்கே இருக்காது. அந்த குற்றம் காம காமத்தை உண்டு பண்ணும், முற்கோபத்தை உண்டு பண்ணும், பாவ புண்ணியம் தெரியாமல் செய்யும். அது எதை வேணாலும் செய்து கொண்டே இருக்கும். அது எதை மனசப்பட்டதை செய்து கொண்டே.